ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்க வளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 18. சீரியர் கெட்டாலும் சீரியரே, சீரியர் மற்று அல்லாதார் கெட்டால் அங்கு என்னாகும்? சீரிய பொன்னின் குடமுடைந்தார் பொன்னாகும், என்னாகும் மண்ணிற் குடமுடைந்தாக்கால். ஒரு பொன் குடம் உடைந்து போனாலும் அந்த பொன் நமக்கு எப்பொழுதும் பயனுள்ளதாகவே இருக்கும். ஆனால் அது மண் குடமாக இருந்தால் அது உடைந்து விட்டால் அது மண்ணோடு மண்ணாகவே கலந்துவிடும். பெரியவர்கள் அவர்கள் வறுமை நிலையில் இருந்தாலும் அவருடைய குணத்திலிருந்து அவர்கள் மாறுபட மாட்டார்கள். அவருடைய குணங்கள் எப்பொழுதும் மேல்நிலையிலேயே இருக்கும். ஆனால் கீழ்நிலையில் உள்ளவர்கள் வறுமையடைந்தால் அவருடைய குணங்கள் எப்போதும் போல் இருக்காது, அது மாறிவிடும். இதைத்தான் ஔவையார் வேறு ஒரு வெண்பாவில் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் மென்மை தரும் என்று சொல்லியிருக்கிறார்.